எனது அன்பு நேயர்களே வணக்கம். கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் அதாவது ஜூலை மாதம் 2024 1 முதல் 7 தேதிகளுக்கான வாரம். இது குரோதி வருஷத்தைய ஆனி மாதம் 17 முதல் 23 வரை அமையும். இந்த வாரத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளில் சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம், அது மட்டுமல்லாமல் 6ஆம் இடத்திலே லட்சுமி நாராயண யோகத்தோடு சென்று சந்திரன் அங்கு நின்று இந்த வாரம் முடியும். அப்படி அற்புதங்கள் நிகழும் நிச்சயமாக. இந்த பதிவில் மிக முக்கியமாக உங்களுக்கு ஒரு அறிவுரை என்னவென்றால், சனி பகவான் உங்களுடைய ராசியில இருந்து ஜென்மச்சனியாக வக்கரம் பெற்றிருக்கிறார். 12ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வை பலம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை தவிர்த்து வந்து கொண்டிருந்தது. நான் சொல்வது கோச்சார ரீதியாக. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் வக்கரம் பெற்ற சனி பகவானும் உங்களுக்கு அந்த விரயச்சனி போன்ற ஒரு பலனை தரக்கூடிய அந்த சூழ்நிலை துவங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் எதிலும் சற்று கூடுதல் கவனம்
வேண்டும். இருப்பினும் தொழில் சார்ந்த விஷயங்களிலே பாக்கியங்கள் நிச்சயம் உண்டு.
அதே போல் இந்த சந்திரன் வாரத்தினுடைய இந்த கடைசியில லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் அதனுடைய சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. பொதுவாக 100 மடங்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடிய அற்புத வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தருகின்றன.
கும்பராசி அன்பர்களே, சச யோகத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். வக்கரம் பெற்ற சனி பகவான் பலன் துவங்கி இருக்கக்கூடிய அந்த காரணம் என்றாலும் கூட இப்போது உங்களுடைய கர்ம வினை பயன், நற்பயன் என்றால் அற்புதமாக தன லாபம், விரயம் என்றாலும் கூட சுப விரயம். இல்லத்திலே திருமண நிகழ்ச்சிகள் நடத்தலாம். நிலம் சார்ந்த விஷயத்திலே முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய சகோதரர்கள் வழியில ஒரு நல்ல ஒரு லாபம் என்பது இருக்கும். ஆனால் ஒரு சகோதர சகோதரிகளோடு முரண்பட்ட போக்கை உங்களுடைய வாழ்க்கை நிலைகளிலே எப்போதாவது கையாண்டிருந்தீர்கள் என்றால் அது இப்போது சில சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய பொருளை வாங்குவதற்கு மெட்டீரியல் சக்சஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அது நிகழக்கூடிய அமைப்பு என்று இருக்கிறது. அது மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள மறைபொருள் யாவற்றையும், அதாவது எதுவும் புரியாத நிலை என்று இருந்தது, மற்றவர்களை பற்றி புரியாது என்று இருந்திருக்கும், அல்லது மற்றவரை பற்றி சரியாக அறிந்து கொள்ளாமல் இருந்திருப்பீர்கள். இப்போது அது தெரிய வரும். உங்களுடைய போக்கிலே அக்ரஷன், அந்த கோபம், முரட்டுத்தனம் இருக்கக்கூடாது. சற்று பக்தி பயத்தோடு இருக்க வேண்டும். பயம் என்பது நெறிகளின் மீது பயம், எந்த சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திலும் ஈடுபடக்கூடாது. இந்த வாரத்தில் சொத்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சொத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பையும் கிரகநிலை தரும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இணைவு என்ற அந்த இணைவு வாரத்தினுடைய பெரும்பகுதிகளிலே இருக்கும். ஆகையினால் எப்போதுமே உங்களுடைய ஆதிக்கத்தை உங்களுடைய குழந்தைகளின் மீது செலுத்தலாம் என்று நினைத்து ஏதேனும் செயல்பட்டு அதனால் ஏதும் நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகாதீர்கள். கவனமாக இருங்கள். ஒரு நெறிமுறையோடு, ஒரு போர் வீரன் எப்படி நெறிமுறைகளோடு கட்டுப்பாடோடு இருப்பானோ அவனுடைய எதிர்நிலைகள் தான் அவனுக்கு குறியாக இருக்குமோ, அப்படி ஒரு குறியோடும் குறிக்கோளோடும் இருந்து நல்லது செய்து வெற்றி பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக வெற்றி இருக்கும். எதிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே சொன்னேன். கோபங்களை தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவி கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே சமயத்தில் நண்பர்கள் உறவினர்கள் உங்களால் ஏற்பட்ட இதற்கு முந்தைய பிரச்சனைகளின் காரணமாக விலகி போகக்கூடிய சூழ்நிலை. இதற்கு முன்பு உங்களால் அவர்களுக்கு அரவணைப்பு பிரச்சனை இல்லை என்றிருந்தால் இப்போது உங்களை தூக்கிவிடக்கூடிய கரங்களாக இருப்பார்கள். இல்லை என்றால் நீங்கள் விழுந்தாலும் கரம் கொடுக்க யோசிக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போது மனிதர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. குழந்தைகளின் மூலமாக அனுகூலம் ஏற்பட வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஏற்ப அறிவுரைகளை சொல்ல வேண்டும். உங்கள் சுயநலங்களுக்காக கும்பராசி அன்பர்கள் குழந்தைகளை தவறாக வழிநடத்திவிடக் கூடாது. ஏதேனும் கடன் வாங்கி இருந்தீர்கள் என்றால் கடன்காரனிடம் அப்பா இல்லை அம்மா இல்லை என்று பொய் சொல்ல கற்றுக் கொடுப்பது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். அவற்றை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் மற்ற விஷயங்களுக்காக ஏதேனும் ஒரு விஷயத்துக்கு குழந்தைகளை பொய் சொல்ல வைக்கக்கூடிய, பொய்யிலே தள்ளக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கு. ஆகையினால் அதிலே கவனம். செலவுகள் ஏற்படும், அதை கட்டுக்குள் வைத்திருப்பதுதான் இது உங்களுடைய டாஸ்காக அமையும் இந்த வாரத்தில். 8ஆம் இடத்திலே கேது குருவினுடைய பார்வை பெற்று இருக்கிறார். இருந்தாலும் கூட இறை வழிபாட்டின் மூலமாகவும் ஆழ்ந்த ஆராய்ச்சியின் மூலமாக தெரியாத விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது மாணவர்களானால் கல்வியில் வெற்றி, வேலையிலானால் வேலையில் ஆர்வம் காட்டுகிறீர்கள் என்று மேலதிகாரிகளிடம் பாராட்டு. தொழில் முறை தொழில் துறையில் அடிப்படையிலே பார்க்க வேண்டும் என்றால் இந்த வாரம் என்பது மிக ஏற்றமாக இருக்கும். இது உங்களுக்கு மிக சாதகமாக அனுகூலமான பலன்களை தொழில் விஷயத்திலே அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு வாரமாக அமையும். கும்பராசி பெண்கள் உடற்பயிற்சி செய்வது மிக முக்கியம். உடற்பயிற்சி மனநலத்தையும் ஆரோக்கியத்தையும் நிச்சயமாக கவனித்துக் கொள்ளும். வீட்டிலே உணவு தயாரித்து சாப்பிடுங்கள். வெளி உணர்வை தவிர்ப்பது மிக மிக முக்கியம். மூன்றாம் நபர் தெரியாதவர்களிடம் பேசி வம்பு இழுத்துக் கொள்ளாதீர்கள். அடுத்தவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாரம் என்று சொன்னேன். ராசிக்கு இரண்டாவது இடத்திலே இருக்கக்கூடிய ராகுவின் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் யாரிடமும் தேவையற்ற பேச்சோ அல்லது கடன் கொடுத்து வாங்கக்கூடிய முயற்சியோ இவற்றில் எது இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது என்று எதை நினைக்கிறீர்களோ அல்லது தேவையில்லாத செலவோ இவற்றை தவிர்ப்பது நல்லது. பண பரிவர்த்தனை ஆன்லைன் டிரான்சாக்சனிலே மிக கவனமாக இருங்கள். தைரியமாக செயல்பட்டு எப்படியும் சாதித்து விடலாம் என்று ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளாதீர்கள். குடும்ப சூழல்களில் குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய வாழ்க்கை முறையை நெறிமுறையோடும் குடும்பத்திலும் கூட பேச்சை கட்டுப்பாடோடும் அன்போடும் வைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும்.
மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் அது இந்த சமயத்தில சற்று உங்களுக்கு பல முறை முயற்சி செய்தால்தான் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் இந்த வாரம் அதற்கான பலன் ஏற்படவில்லை என்றால் தொடர் முயற்சியில இருங்கள், கைவிட்டு விடாதீர்கள். கடின உழைப்பு நிச்சயமாக வெற்றி தரும். கடின உழைப்பும் வெற்றி தரவில்லை என்ற வருத்தம் உங்களுக்கு வரும் வாரங்களில் போக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. திருமணம் யோகம், திருமணம் சார்ந்த வரன் தேடக்கூடிய அமைப்பு என்றால் அது நிச்சயமாக யோக பலன்களை தரும். அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களே, உங்களுக்கு ஜூலை 2, 3, 5 ஆகிய நாட்களும், சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஜூலை 1, 3 ஆகிய நாட்களும், பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு ஜூலை 1, 5 ஆகிய நாட்களும் கூடுதல் பலத்தை தரக்கூடிய நாட்களாக அமையும்.
எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.